இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இந்த ஹோட்டல் ஓனர் வெளியே ஒரு அம்மா வரத பார்த்துட்டு 200 ரூபாய் சாப்பாடு போர்ட 20 ரூபாய் என மாற்றுகிறான். அந்த அம்மா அந்த பையன் கிட்ட வந்து சாப்பாடு எவ்வளவு என்று கேட்கிறார். இந்த பையனும் ஒரு சாப்பாடு 20 ரூபாய் தாமா என்று சொல்றான். எனக்கு ஒரு சாப்பாடு மட்டும் பார்சல் தாங்கன்னு அந்த அம்மா சொல்றாங்க. இந்த பையனும் நீங்க ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, சாப்பாடு பார்சல் பண்ணிட்டு கூப்பிடுறேன் என்று சொல்றாங்க. ஹோட்டல்ல வேலை பாக்குறவங்க கிட்ட ஒரு சாப்பாடு மட்டும் பார்சல் கட்டுங்க என்று சொல்றார். பார்சல் வந்ததும் அம்மா உங்க பார்சல் ரெடி ஆயிடுச்சு, வந்து வாங்கிட்டு போங்க என்று சொல்றா. அவங்களும் 20 ரூபாய் கொடுத்து விட்டு சாப்பாடு வாங்கிட்டு போறாங்க. இன்னொரு பொண்ணு வந்து சார் நான் ஒரு சாப்பாடு சாப்பிட்டேன், எவ்வளவுன்னு கேக்குறாங்க. 200 ரூபாய் தான் மேடம் சொல்றா. நான் ஜிபே பண்ணிடுறேன், கார்டு எடுங்க என்று சொல்றா. அப்போ அந்த பொண்ணு இந்த போர்டுல சாப்பாடு 20 ரூபாய்னு எழுதியிருக்கு, நீங்க ஏன் 200 ரூபாய் கேட்கிறீர்கள் என்று கேட்கிறாள். சாரி மேடம், நான் தான் ஒரு ஜீரோ போட மறந்துட்டேன் என்று சொல்லிட்டு போர்டு திருப்பி வைக்கிறார். இந்த பொண்ணும் சரின்னு சொல்லிட்டு பணத்தை ஜிபே பண்ணிட்டு கிளம்பிடுறாங்க. அதே மாதிரி அந்த அம்மா அடுத்த நாளும் சாப்பாடு வாங்க வராங்க. அவங்கள பார்த்த உடனே இந்த ஓனர் போர்டு திருப்பி வச்சிட்டார். நேத்து சாப்பிட்டிருந்த அந்த பொண்ணு அதை பாக்குறா. அந்த அம்மா இன்னைக்கு சாப்பாடு எவ்வளவுன்னு கேக்குறாங்க. இன்னைக்கும் சாப்பாடு 20 ரூபாய் தாமான்னு சொல்றா. அப்போ அந்த அம்மா தம்பி என்கிட்ட 10 ரூபாய் தான் இருக்குன்னு சொல்றா. அப்போ அந்த பையன் ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா, நம்ம கடையில ரெகுலரா வாங்குறவங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கு, நீங்க போய் உட்காருங்க, சாப்பாடு ரெடி பண்ணிட்டு 5 நிமிஷத்துல உங்களை கூப்பிடுறேன்னு சொல்றான். இதெல்லாம் அந்த பொண்ணு பார்த்துட்டு நானும் இந்த கடைக்கு 5 மாசமா ரெகுலரா வர்றேன், ஆனா எனக்கு எந்த டிஸ்கவுண்ட்டுமே கொடுக்கலையே என்ன சொல்லிட்டு கோபத்தோட எழுந்து போறாங்க. இந்த ஹோட்டல் ஓனர் அம்மா உங்க சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு என்ன சொல்றான். அந்த அம்மாவும் சாப்பாடு வாங்கிட்டு போயிட்டு வரேன் தம்பி என்ன சொல்லிட்டு கிளம்புறாங்க. அம்மா போனதும் அந்த பொண்ணு வந்து அந்த அம்மாவுக்கு மட்டும் சாப்பாடு 20, எனக்கு மட்டும் 200, என்ன ஆளை பார்த்து ரேட்டு போடுறீங்களா என்ன கேக்குறாங்க. அப்போ பையன் மேடம் நான் யாருக்கும் 20 ரூபாயில ரேட் போடல என்ன சொல்றான். அப்போ என் கண்ணு குருடா, போர்டுல இந்த பக்கம் 20 ரூபா இந்த பக்கம் 200 ரூபா போட்டு ஏமாத்துறீங்களே என்ன சொல்றான். அப்போ பையன் சொல்றான், அந்த அம்மாவை தவிர வேற யாருக்கும் 20 ரூபாய்க்கு சாப்பாடு கொடுத்ததில்ல. அந்த அம்மாவோட 2 பசங்களும் என்னோட ஹோட்டல்ல தான் வேலை பார்த்தாங்க. கடைக்கு போயிட்டு வாங்கன்னு பைக்க கொடுத்து அனுப்பினேன். ஆனா அவங்களுக்கு மிகப்பெரிய ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டாங்க. அந்த அம்மாவோட கணவரும் பசங்க போன வழி தாங்க முடியாம துக்கத்தை இறந்துட்டாரு. அந்த அம்மாவுக்கு யாருமே இல்ல. அதனாலதான் நான் அவங்களுக்கு பையனா இருந்து ஒரு சாப்பாடு 20 ரூபாய்க்கு கொடுத்து உதவி செய்யறேன். அவங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் இதை நான் பண்ணுவேன். இதெல்லாம் கேட்ட அந்த பொண்ணு சாரி சார், நான் தான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க என்ன சொல்றான். இந்த பையன்
இவரோட கருணை உள்ளமும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க.